உடுப்புகள், பொருட்கள் எல்லாம் வெளியில் இருக்கும். ஷூ போகக்கூடாதுன்றதுக்காக ஆளை வச்சிருக்கேன். இன்னும் இன்னும் ரீபேல உள்ள மிக முக்கியமான இடத்துல வந்து இதுவும் உண்டு, Ribe சர்ச். இந்த சர்ச்சை பற்றி சொல்லணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதான். இது Denmark இலேயே உள்ள ஒரு மிக பெரிய சர்ச்சுன்னு கூட இதை சொல்லலாம். பாருங்க, மிக உயரமான கட்டடம். சர்ச்சை சுற்றி இந்த கல் பதிச்சிருக்கு. இது இன்னும் அழகாக கூட்டுது. இது இன்னும் ஆதாரத்தை கூட்டுற வகையில் பாருங்க, இதில் ஒரு கட்டடம் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இந்த கட்டடம் கட்டப்பட்டது. இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதில் ஒன்று இருக்குது, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு பிரம்மாண்ட கட்டடம். இதில் இந்த சர்ச் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். இஞ்சால வந்து செங்கல்லால் கட்டின மாதிரியும் இஞ்சால ஒரு வேறு விதமான கல்லில் கட்டின மாதிரியும் இருக்குது. ஆரம்பத்தில் வந்து இந்த இந்த கட்டடம் மட்டும்தான் இருந்திருக்குது. அதற்கு பிறகு ஒரு சில வசதி வாய்ந்த குடும்பங்களால் வந்து இதோட சேர்த்து இந்த மற்ற அமைப்பும் அமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நீண்ட நாட்களாக கட்டப்பட்டு தான் இந்த கட்டடம் முடிவுக்கு கொண்டிருக்கணும். ஸோ இதனுடைய வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வரலாறு. ரெஸ்டாரண்ட் என்ன பில்டிங்னு தெரியலை, இதுவும் ஒரு தனி அமைப்பாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சர்ச் பக்கத்துலேயே தான் இருக்குது ரெண்டும். இது முற்று முழுதாக செங்கல்ல கட்டப்பட்டது. இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அப்படியே இருக்குது. சம்மர் தொடங்கினதால் வந்து பைக்ஸோட வலிக்கிட்டாங்க பாருங்க, பைக்ஸ் இதெல்லாம் சர்ச், இந்த சர்ச் தான். இந்த மாதிரி இடங்களில் வீடு அமைஞ்சால் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆற்றோரம் வாத்து நித்திர கொள்ளுது. எப்படி நித்திர கொள்ளினமன்று. இது ஒரு மியூசியத்தினுடைய வளாகம் பாருங்க. அருமையான ஒரு வெயிட்டிங் ரூம், அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. இதை பாருங்க மாதிரி இருக்குது. இதுதான் நீங்கள் இப்போ பார்த்த மியூசியத்தினுடைய முன் பகுதி. காற்றோட்டமாக இருந்து கதைத்து சிரித்து விட்டு போகலாம். இது ரோல் ஹூஸ் என்று போட்டிருக்காங்க. அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணினா சிவப்பு வீடு. ஆனால் எனக்கு என்னென்று விளங்கையில். பயோகிராஃப். இதுவும் ஒரு முக்கியமான ஒன்று தான். இது தண்ணியினுடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சில்லுகள் வந்து சுழண்டு கொண்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு தண்ணி வரத்து குறைவாக இருக்குது. வெளியில் உடுப்புகள் எல்லாம் வச்சிருக்கணும். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எல்லாம். கடைக்காரர் வந்து வெளியில் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இங்கே வெளியில் சிசிடிவியும் இருக்காது. உடுப்புகள் பொருட்கள் எல்லாம் வெளியில் இருக்கும். இங்கே வேறு நாய்க்குட்டி இருக்கு. சூ போகக்கூடாதுன்றதுக்காக ஆளை வச்சிருக்கேன். நோ நோ நாயை பாருங்க. இலங்கையை பொறுத்தவரையில எல்லாம் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடிச்சிட்டா காணும். ஆக்களுக்கு சைக்கிள் எடுத்து ஓடுறாண்டா ஒரு வெக்கம் மாதிரி. அது கூட நான் மோட்டார் பைக் வேணும். எங்கே இவ்வளவு வயசு போனாலும் கார் இருந்தாலுமே இவங்கள் சைக்கிள் பாவனை வந்து இங்கே அதிகம். எல்லாம் ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டு போயினா இது ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு Viking சிட்டியாக இருந்ததுக்கு உரிய ரீசனும் வந்து இந்த கால்வாய்கள் தான். இதன் மூலமாக வந்து கப்பல் போக்குவரத்து, பண்ட பரிமாற்றத்துக்கெல்லாம் இலகுவாக இருந்திருக்குது. ஐஸ்கிரீம் கடை ஃபுல்லாக ஆட்கள் தான். இங்கே ஒவ்வொரு தரம் தங்களோட தங்களோட கார்கள் தங்களை கொண்டு வந்து சின்ன பிஸ்னஸ் கார்கள்லேயே வச்சு பிஸ்னஸ் செய்யலாம். இதை பாருங்க, பெரிய படகு. இந்த பெரிய படகு போகக்கூடிய அளவில் இந்த கால்வாயின் அமைப்பு தாழ்வம் எல்லாம் இருக்குது. ரோட்டு செய்கிறாங்க பாருங்க. இந்த தூணை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இந்த தூண் இந்த தூணில் இருக்கிற ஒரு ஆண்டுகளையும் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த அளவில் வெள்ளப்பெருக்கு இருந்திருக்குது. இவ்வளவு அளவுக்கு வெள்ளப்பெருக்கு வந்திருக்குது. அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இதில் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு, அதுக்கு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதெல்லாம் பார்க்க போனால் ஒரு காலத்தில் நிலமாக இருக்கையில் கடலாகத்தான் இருந்திருக்கும் போல. இந்த தூணை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஆள் அளவு உயரத்துக்கு மேலே தான் இருக்குது. இதில் போட்ட வளையங்கள் எல்லாமே வெள்ளப்பெருக்கு இருந்ததற்கான ஆதாரங்களோட ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிறேன். படகுக்குரிய லைசன்ஸ் எடுத்து அவரவருக்குரிய இடங்களை வந்து புக் பண்ணிட்டு தங்களுடைய படகுகளை வச்சு தாங்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, மிக பழமை வாய்ந்த கட்டடங்கள் எல்லாம்.
குப்பை தொட்டி எல்லாம் அமைத்திருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொன்றும் போடுவதற்கு தனித்தனியாக குப்பை கிடங்கு. இது பிளாஸ்டிக், மெட்டல், கிளாஸ், இது பேப்பர் பொருட்கள், இது பொதுவான குப்பை, இது வந்து சாப்பாட்டு குப்பை. எப்படி இந்த கல்லுகள் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படி என்று கீழுக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்குரிய அந்த பெட்டி வச்சிருக்கு. அதுக்கு மேலே பெட்டிக்குள்ளே கல்லுகள். கார் சார்ஜ் போட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் கோட்டை இருந்த இடம் மாதிரி பெரிய மண்புட்டி அமைத்து சுற்றி வர ஆழி தோண்டப்பட்டிருக்கு. சுற்றி வர இருக்கும். அதில் கட்டடங்கள் கட்டியிருந்ததற்குரிய ஆதாரங்கள் கிடக்குது. அதில் சார்பாக தெரியும். இந்த புல்லெல்லாம் வெட்டி வச்சிருப்பாங்க. இப்போ வெட்டையில் இது இடம்தான் கப்பல்களை வந்து இந்த கால்வாய்க்குள்ளே இறக்கி விடுவதற்குரிய இடம். இங்கே இருந்தான் கப்பலை கொண்டாந்து படகை கொண்டாந்து இறக்கி அங்கால எடுத்து செல்றது.
ஹலோ காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நான் நினைக்கிறேன் என்னால் நடந்து காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த முறையில் இந்த வீடியோ எடுத்து காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.